வணக்கம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். மாதவரத்தில் ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சார், இதுதான் வந்து எங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. இது ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. நான் தான் உங்ககிட்ட பேசின்னு இருக்கிறேன். இது வந்து ஃபுல்லாகவே கிளிஞ்சல், அனைத்துமே வந்து கிளிஞ்சல். கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். இது அனைத்துமே கிளிஞ்சல். இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை போகிற பிளேவர் ரூமு. இது சுண்ணாம்பு சூளை. இது வந்து சுண்ணாம்பு கீழே இருக்குது. இது கறி இருக்குது. இது ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். சென்னை மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சார், இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு. சார், இன்று வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் இன்று கள்ளக்குறிச்சிக்கு, கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, இன்று நாங்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு நாங்கள் இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் இன்று சப்ளை செய்கிறோம். கள்ளக்குறிச்சிக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இது கள்ளக்குறிச்சி வண்டி சார். இது டிரான்ஸ்போர்ட் வண்டி. இங்கேருந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு கோயம்பேட்டிலேருந்து லாரியில் மாற்றுவாங்க இந்த வண்டி. கள்ளக்குறிச்சிக்கு வந்து நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். இது வரைக்கும் சார் சுண்ணாம்பு. இது தண்ணி போட்டு ஸ்லேக் பண்ணால் பவுட்ரு ஆகிடும். இது எங்களுடைய கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. நீங்கள் அழகாக பார்க்கலாம் சார். கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை இது. இது வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளையோட மோட்டர், உள்ள மோட்டர் இருக்குது, பிளேயர் ரூம். அது மோட்டர் சுவிட்ச் உள்ளே இருக்கும் அந்த ரூம் இது. இது வந்து எங்களுடைய கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாயோட ஒரு சின்ன போர்டு இது. இது கள்ளக்குறிச்சிக்கு வந்து நாங்கள் ஸ்லேக் பண்ணி காலையில் விடியற் காலை வந்து 5 மணிக்கு வந்து ஸ்லேக் பண்ணி சுண்ணாம்பு பவுடர் ஆக்கி, கிளிஞ்சல் சுண்ணாம்பு பவுடர் ஆக்கி இதை தைக்கிறாங்க பாருங்கள் சார். தைச்சி வண்டி லோடு ஏற்றுவோம். இது லோடு ஏற்றி இது கோயம்பேடு பார்சல் சர்வீஸ், கள்ளக்குறிச்சி கோயம்பேடு பார்சல் சர்வீஸுக்கு வந்து இது நாங்கள் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு லாரியிலேருந்து மாற்றுவார்கள். மாற்றி எதுக்கு வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்து இந்த சுண்ணாம்பு வாங்குகிறார்கள்லாம், கிருமி நாசினிக்கு வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்குகிறார்கள். கிருமி நாசினி, துர்நாற்றம், அதுக்கு வந்து இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு, பில்டிங் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு 100% பயன்படுத்தலாம். இது பியூர் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு, பியூர் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. நீங்கள் நேரில் கூட எங்கள் சுண்ணாம்பு கால்வாயை வந்து நேரில் பார்வையிடலாம்.
நான் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் 65 வருட காலமாக நாங்கள் இந்த தொழில் செய்து வருகிறோம். 65 வருட காலமாக கிளிஞ்சல் சுண்ணாம்பு தொழில் நாங்கள் செய்து வருகிறோம். இது எங்களுடைய 3 தலைமுறை சுண்ணாம்பு கால்வாய். சென்னை கொருக்குப்பேட்டையில் அமைந்துள்ள கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் அது மாற்றம் செய்யப்பட்டு சென்னை மாதவரம் அருகே எங்கள் சுண்ணாம்பு கால்வாய் என்னுடைய சொந்த இடத்தில் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்திருக்கிறது. பொல்யூஷன் சர்டிஃபிகேட் மற்றும் லைசன்ஸ், கவர்மெண்ட் தமிழ்நாடு லைசன்ஸ் அனைத்துமே எங்ககிட்ட இருக்குது சார். இது ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இது சுண்ணாம்பு கால்வாய், எங்களுடைய கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். கள்ளக்குறிச்சிக்கு அரசு மருத்துவமனைக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். லோடு ஏற்றி வண்டியில் ஏற்றி அனுப்புகிறோம். உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Okay, thank you.